இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தியை எங்களுடைய லீடர் ஆஃப் அப்போசிஷன், எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அது மிகவும் நம்ம ஜனநாயகத்துக்கு ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். அதனால் அதை விவரிக்க வேண்டும் என்று இந்த ப்ரெஸ் மீட் ஆர்கனைஸ் செஞ்சுருக்கோம். முதல்ல வந்து பல காலமாக நாங்கள் சொல்லிட்டு வர விஷயம் என்னென்னா, இந்த கரண்ட் பாஜக அரசாங்கம் வந்து ஒரு சாதாரண ஒரு அரசியல் கட்டமைப்பு மட்டுமல்ல, இது வந்து ஜனநாயகத்தை எல்லா விதத்திலையும் தாக்கக்கூடிய ஒரு பாசிச கட்டமைப்பு அப்படின்றதுக்கான பல உதாரணங்கள் இது வரைக்கும் வந்திருக்குது. அதில் முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டிய என்னென்னா, ஜனநாயகம் என்றால் ஜனநாயக அமைப்புகள், ஜனநாயகம் என்றால் வெறும் ஓட்டு மட்டுமல்ல, சட்டத்தின் இயங்கும் ஒரு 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 சமுதாயம், அப்புறம் அந்த ஜனநாயக அமைப்புகள், இது ரெண்டும் தான் சேர்ந்து தான் ஜனநாயகம். அதனால் ஜனநாயகத்தின் அமைப்புகளை ஒரு மாதிரி ஃபண்டமெண்டலாகவே அட்டாக் பண்ணுறது வந்து ஒரு பாசிச சக்தியோடைய இயல்பு. அந்த மாதிரி இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன்லேருந்து ஆரம்பித்து பல இடங்களை வந்து தாக்குதல்கள், யூனிவர்சிட்டிஸ் மேலே தாக்குதல், அப்புறம் நம்ம ஜுடிஷியரி மேலே தாக்குதல், இந்த மாதிரி பல இடங்களில் இந்த பாசிச சக்திகள் தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்னைக்கு ஐஏஎஸ், இது வந்து Indian Administrative Service, in fact executive, அதில் வந்து பர்மனன்ட் எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லப்படுற இந்த சிவில் சர்வீஸை முழுமையாக அழிப்பதில் ஒரு முன்னெடுப்பு எடுத்து வச்சுருக்காங்க. இது இந்த நேரத்தில் வந்து நான் எல்லாருக்கும் என்ன நினைவுபடுத்த விரும்புகிறேன்னா, திரு மோடி அவர்கள் பிரதம மந்திரி ஆன உடனேயே ஒரு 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 கூட்டம் நடந்தது, ஒரு கேபினெட் மீட்டிங். அந்த கூட்டத்தில் அவர் ரொம்ப ஓப்பனாகவே இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸை கண்டிப்பாக என்னுடைய காலகட்டத்தில் நான் வந்து ஒழித்தே தீர்வேன்னு ஓப்பனாகவே பேசியிருக்கார். அதுக்கு ஒரு முன் இதாக லேட்ரல் என்ட்ரி, அதாவது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், யூபிஎஸ்சி என்பது இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கும் ஒரு கமிஷன். அதுக்கு கான்ஸ்டியூஷனல் ஸ்டேட்டஸ் உண்டு. எதுக்கு அதுக்கு கான்ஸ்டியூஷனல் ஸ்டேட்டஸ்னால், ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து எந்த விதமான ஒரு பயஸும் இல்லாமல் அவங்க வந்து வரணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கான்ஸ்டியூஷனல் ஸ்டேட்டஸ் அதுக்கு கொடுக்கப்பட்டது. அதாவது யூபிஎஸ்சி வந்து பல கஷ்டமான ஒரு எக்ஸாமை வச்சு அதில் வந்து நேர்மையான ஒரு நல்ல கேரக்டர் இருக்கிற ஆளுங்களை தேர்ந்தெடுத்து அவங்கள ட்ரெயின் பண்ணி கொடுத்துட்டு இருந்த ஒரு நிலைமை மாறி இன்னைக்கு லேட்ரல் என்ட்ரி வரலாம் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இப்போ யூபிஎஸ்சி வந்து 45 பொசிஷனுக்கு, ஜாயின்ட் செக்ரட்டரி, அடிஷ்னல் செக்ரட்டரி பொசிஷனுக்கு லேட்ரல் என்ட்ரிக்கு அப்ளிகேஷன் கேட்டிருக்காங்க. இது வந்து மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு விஷயம்.
இந்தியாவின் பல இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதனால் வந்து செயலிழக்க செய்வதற்கான ஒரு முயற்சி. இன்ஃபேக்ட் வந்து போன வருடங்களில் இந்த லேட்டரல் என்ட்ரியில் யார் யார் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முழுமையாக ஆர்எஸ்எஸ் மற்றும் பிஜேபியின் சப்போர்ட்டர்ஸ் ப்ளஸ் அவங்க காடர்னே சொல்லலாம். அவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி வாய்ப்புகளை கொடுத்து இந்தியாவை முழுமையாக அவர்களுடைய கண்ட்ரோலில் கொண்டு வர பார்க்குறாங்க. இதுக்கு நல்ல உதாரணம் வந்து இந்த செபியோட சேர்மன் இப்போது ரீசன்ட் டைம்ஸில் அவங்க ஒரு பெரிய ஒரு ஸ்கேமில் ஈடுபட்டிருக்காங்க. அதானி அவர்களின் ஒரு இந்த ஃபேக் கம்பெனிஸை வந்து அது ஒரு பெரிய ஸ்கேமாக வெளியே வந்தாலும் அதன் மீது எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்காமல் செபி ஏன் இருந்தது அப்படின்றதுக்காக இப்போ ஹிண்டன்பர்க் மறுபடியும் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுது அதோடைய சேர்பர்சன் மாதவி புச் அவர்கள் வந்து இந்த கம்பெனிகளில் அவரே ஒரு இன்வெஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்தது. இந்த மாதவி புச் எப்படி வந்தாங்கன்னா, இவங்களும் இந்த மாதிரி ஒரு லேட்டரல் என்ட்ரியில் வந்தவங்க தான். இதில் யாராவது ஐஏஎஸ் அதிகாரி அந்த மாதிரி யாராவது இருக்கிற பொசிஷன் போய் லேட்டரல் என்ட்ரி கொடுத்த ஒரு ஆஃபீஸர் தான் அவங்க. ஸோ அதே மாதிரி இந்தியாவின் பல முக்கியமான டிபார்ட்மெண்ட், மினிஸ்ட்ரிஸ் இதில் எல்லாம் இந்த லேட்டரல் என்ட்ரிகள் வரப்போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு கம்ப்ளீட் பியூரோக்ரஸியோட ஒரு அன்பயஸ்ட் நேச்சரை வந்து அது விளக்க போகுது. சர்தார் பட்டேல் அவர்களின் வார்த்தைப்படி the iron armour of Indian democracy வந்து பியூரோக்ரஸின்னு சொன்னாங்க. அந்த நிலைமை ஏன்னா, எப்படிப்பட்ட அரசாங்கங்கள் வந்தாலுமே சரி, எப்படிப்பட்ட கட்சிகள் வந்தாலுமே சரி, இந்தியன் பியூரோக்ரஸி வந்து ஒரு பயஸ் இல்லாமல், ஒரு சார்பு இல்லாமல் இயங்கக்கூடிய ஒரு இயந்திரம் அப்படின்றது தான் அதோடைய ஃபங்க்ஷன். அதே அழியும் பொழுது ரொம்ப மோசமான நிலைக்கு இந்தியா மாறப்போகிறது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த எந்த லேட்டரல் என்ட்ரிலையுமே வந்து சோஷியல் ஜஸ்டிஸ் கிடையாது. ஒரு சமூக நீதிப்படி யார் யாருக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அந்த ரிசர்வேஷன்ஸும் இதில் ஃபாலோ பண்ண போகிறதில்ல. அதனால் முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய இருக்க பொசிஷனில் இருக்கிற பர்மனன்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஐஏஎஸ் அதிகாரிகளை தங்களுடைய அடியாட்களையும் தங்களுடைய கை பொம்மைகளையும் இந்த பொசிஷனில் வைக்க போகிறாங்க. இது வந்து மிகவும் ஒரு பாதிப்பான ஒரு விஷயம். இது வந்து சாதாரண விஷயமா எல்லாரும் பார்க்கக்கூடாது. நாளைக்கு நடக்க போகிற எக்ஸாம்லேருந்து ஆரம்பித்து பல விஷயங்கள் நம் எதிர்கால மாணவர்களின் வாழ்க்கை, நமக்கு கிடைக்க போகிற வேலைகள், நடக்க போகிற பாலிசிஸ் எல்லாமே வந்து மாறப்போகிறது. அதனால் இதை வந்து கடுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து. அதுக்கு எங்களுடைய இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதை வந்து ட்வீட் செஞ்சுருக்காங்க. நாங்களும் வந்து வன்மையாக எதிர்க்கிறோம். என்னுடைய ரிக்வெஸ்ட் என்னென்னா, எல்லா பப்ளிக்குக்கும் இந்த மேட்டர் எல்லாம் ரொம்ப சீரியஸாக நம்ம பார்க்கணும். இதெல்லாம் வந்து ஒரு கல் மாதிரி தெரிந்தாலும் இது வந்து கூடிய சீக்கிரமே இது ஒரு ஒரு கல் மேலே வச்சு கட்டடமே கட்டிடுவாங்க. அதனால் இன்றைக்கி நாம் அதை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். வர 22ஆம் தேதி இடி, இதே மாதிரி இன்னொரு ஆர்கனைசேஷன் இடி, அதை எதிர்த்து காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு மாபெரும் ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க உள்ளது. அதுவும் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி வன்மையாக இதை கண்டிக்கிறது. இது வந்து நம் நாட்டின் எதிர்காலத்துக்கும் நம் இளைஞர்களின் எதிர்காலத்துக்கும் இது பெரும் தீங்கை விளைவிக்கும் என்பது எங்களுடைய கருத்து. அப்போசிஷனும் கூட காங்கிரஸுடைய ஹெட்டுன்றதை விட லீடர் ஆஃப் அப்போசிஷன் என்பது எப்படி பிரதம மந்திரியோ அதே மாதிரி லீடர் ஆஃப் அப்போசிஷனுக்கும் அதே மரியாதை தான் பார்லிமெண்ட்டுக்குள்ளே. ஆனால் அவர்கள் அப்படி தான் பண்ணுவாங்க. அதான் நான் சொன்னேன்ல, அவங்க வந்து இந்த தடவை பார்லிமெண்ட் நடந்து முடிந்தவுடன் மிகவும் ஆட்டம் கண்டிருக்கிறார்கள் பாஜக. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் பேசிய விதமும் சரி, அவர் எடுத்து வைத்த கருத்துக்களும் சரி, மக்களோட மனசை வந்து ரொம்ப ஆழமாக தொட்டுருச்சு. ஒரு ஒரு ரொம்ப ஒரு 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 மக்களுடைய ஒரு தலைவர் வந்து எமர்ஜ் ஆகிறது வந்து அவங்களுக்கு வந்து ஏற்றுக்க முடியல. இந்த பயத்தினால் அவர்கள் பல விஷயம் செய்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவர் மேலே ஒரு பர்சனல் தாக்குதலும் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அது இல்லாமல் அவரை எப்படி எப்படி நீங்கள் டிமீன் பண்ணணுமோ பண்ணுறாங்க. பார்லிமெண்ட்டுக்குள்ளே அவரை போய் யாரும் சந்திக்கிறதுக்கும் விட மாட்றாங்க, அவருக்கு பாஸே கொடுக்க மாட்றாங்க. அவர் வெளியே வெளியே வந்து சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமையில இன்னைக்கு இருக்கிறாரு. பட் இருந்தாலும் கூட பார்லிமெண்ட்டுக்கு உள்ளேயும் கூட அவர்கள் ரொம்ப கீழ்த்தரமான, அவர்கள் உங்களுக்கு சாதி இருக்கான்றெல்லாம் பேசி கேட்கவே முடியாத அருவருக்கத்தக்க ஒரு வார்த்தைகளெல்லாம் சொல்லி கூட பண்ணி கூட திரு ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப கிளியராக இருக்காங்க. இந்த நாட்டின் என்னுடைய அரசியல் என்னன்னா, இந்த நாட்டில் இருக்கும் வெகுவாரியான உழைக்கும் மக்கள், எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, எம்பிசி மக்களுக்கு அவர்களுக்கு வெகு நாட்களாக மறுக்கப்பட்ட உரிமைகளுக்காக நான் போராடுவேன் அப்படின்ற வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு அவர் அமைதியாக, நீங்கள் என்னை எப்படி வேணால் இன்சல்ட் பண்ணிக்கோங்க, அவர் வார்த்தையில சொல்கிறேன், என்ன வேணால் இன்சல்ட் பண்ணிக்கோங்க, இதை மட்டும் நான் கண்டிப்பாக செய்வேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவர் கன்க்ளூட் பண்ணிட்டார். அதே தான் நான் இங்கே ரிப்பீட் பண்ணுறேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் இங்கே பாருங்க, நான் வந்து இந்த நிகழ்ச்சி இதெல்லாம் வந்து அது ஒரு பரம் இருந்தாலும் என்னுடைய அரசியல் வந்து மக்களை நோக்கி தான் இருக்க போகுது. மக்கள் கூட நான் இருக்கேன்னா, ஜனங்க வந்து என்னை பார்க்க முடியலன்னு சொன்னாங்கன்னா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிரும். அது நான் இது எனக்கு வேறு இன்விடேஷன் கொடுக்கல, கூப்பிடலன்றதெல்லாம் அதெல்லாம் ஒரு இப்போ யார் பண்ணாலும் அது நிகழ்ச்சி நிகழ்ச்சி தான். நம்ம தலைவர்கள் யார் பண்ணாலும் எனக்கு சந்தோஷம் தான். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்ல, போன காலத்துல.